Good evening teachers. இப்போ எல்லோரும் TET/TNPSC எந்த போட்டித் தேர்வுக்குனாலும் தமிழ் இலக்கணம் கட்டாயம் தேவை. இதில் நான் இப்போ என்னென்னா 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு பருவத்தில் ஃபஸ்ட்டு இயல், முதல் இயலில் இலக்கணத்தை மட்டும் எடுத்திருக்கேன். சரியா? சரி டீச்சர், இது பேசிக் தான், அதனால் பேசிக் தான் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இலக்கணத்துலேருந்து 6த்துலேருந்தே நம்ம படிச்சுட்டு ஒவ்வொரு இயல் வைஸாக போனால் உங்களுக்கு கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஈஸியாக இருக்கும். சரியா? நம்ம தமிழ் எழுத்துக்கள் தானே, இதனுடைய வகைகள் தானே அஞ்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். நடந்து முடிஞ்ச TET எக்ஸாமில் கூட இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரியா? இதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இயல் 1லேருந்து அழகாக கொடுத்துருக்காங்க. சரியா? இயல் 1ல் ஃபஸ்ட்டு தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். தமிழ் மொழியில் இலக்கண வகைகள் மொத்தம் 5 இருக்குது. சரியா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். சரியா? அப்போ தமிழ் மொழியில் இலக்கண வகைகள் மொத்தம் 5: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இனி இந்த ஒவ்வொன்றையும் பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு எழுத்துனா என்னது? ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. சரியா? ஒலி வடிவமாக எழுப்பப்படுறது, சவுண்டு வரக்கூடியது எழுத்து. இன்னொன்று வரி வடிவமாக நம்ம எழுதி காமிப்போம்ல, அதுதான் எழுத்து. சரியா? இந்த எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து. சரியா? எழுத்துக்களின் வகைகள் பேசிக்காக உள்ளது 4: உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதில் புள்ளி வரும், நான் ஈ போட்டேன், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து. சரியா? இப்போ உயிர் எழுத்துக்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஆ முதல் அவ் வரை எல்லாருக்கும் தெரியும், 12 எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள். அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட், காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. சரியா? இதை பார்த்துக்கோங்க. ஒலிகள் எதன் மூலம் பிறக்கின்றனனா காற்று வெளிப்படும் போது. ஆ, இ, ஆ, இ, உ ஒவ்வொன்றையும் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணி உச்சரித்து பாருங்கள். அப்போ நம்ம ஒவ்வொரு உயிரெழுத்துக்களும் சொல்லும்போது நம்மள்கிட்ட இருந்து என்ன வெளியே வருது? காற்று வெளியே வருது. சரியா? இதை ஆ முதல் அவ் வரை பிறக்கிறத 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா, வாயை திறத்தல் மூலமாக சில வேர்டு வெளியே வரும், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். வாயை திறத்தல்னா ஈ அந்த வேர்டெல்லாம் வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஊ, அந்த மாதிரி எழுத்துக்கள் இதில் வரும். சரியா? உயிரெழுத்துக்கள். அடுத்தது குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். மொத்தம் உயிரெழுத்துக்கள் 12, அதில் குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. குறில் எழுத்துக்கள் 5 அ, இ, உ, ஏ, ஓ.
நெடில் எழுத்துக்கள் 7 இருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரியா? இதில் ஐ மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா வருது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. சரியா? அடுத்தது ஒரு முக்கியமான ஒன்று, எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே நம்ம குறில் நெடிலும் பிரிக்கிறோம், வகைப்படுத்துகிறோம். சரியா? நம்ம குறில் நெடில்னு சொல்கிறோம்ல, அதாவது குறில்னா குறுகி ஒலிக்கும், நெடில்னா நீண்டு ஒலிக்கும். சரியா? அப்போ இந்த குறிலுக்கும் நெடிலுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கான டைம் தான். சரியா? எழுத்தை உச்சரிக்க நாம் எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டு தான் நம்ம குறில் நெடிலும் வகைப்படுத்துகிறோம். சரியா? அடுத்தது தான் முக்கியமானது மாத்திரை. மாத்திரை வந்து நம்ம முதலே பார்த்தோம், இந்த எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு தான் பார்த்தோம்ல, அதுதான் மாத்திரை. கால அளவை குறிப்பது மாத்திரை. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், அதை ஸ்கிம்மிங் அண்ட் ஸ்கேன், இந்த கண்ணை கொண்டு போகிறது. சரியா? நம்மளுக்கு இதில் முக்கியமாக தேவை குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. சரி, அப்போ குறில்னா 1, நெடில்னா 2, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. சரியா? குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மாத்திரைனா ஸ்டேட்மெண்ட் கூட கேட்கலாம், கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி வேணாலும் கேட்கலாம், நம்ம எதுக்கும் தயாராக இருக்கணும். சரியா? இப்போ மாத்திரைனா கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. நெக்ஸ்ட்டு மெய் எழுத்துக்கள். மெய்னாலே உடம்புன்னு பொருள். சரியா? இப்போ மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. சரியா? மெய் எழுத்துக்கள் 18 புள்ளியிட்ட காங்கா சாங்கிலிருந்து இன் வரைக்கும் வரும். அதாவது இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, அதிலிருந்து இல், இர், இன், மொத்தம் 18 எழுத்துக்கள். இந்த 18 மூணாக பிரிக்கலாம். எல்லாம் நம்ம சின்ன கிளாஸில் படித்தது தான், ஜஸ்ட்டு ரீகால் பண்ணால் போதும். சரியா? ஆனால் இப்போ நம்ம பார்த்தா தான் நம்மளுக்கு எக்ஸாம்கெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும். சரியா? இல்லை மெல்லினம், வல்லினம், இடையினம். மெல்லினம், வல்லினம், இடையினம். மெல்லினம் 6, புள்ளியிட்ட ஙன நமனன்னு சொல்லுவோம். இங், இஞ்ச், இன், இன், இம், இன். புள்ளியிட்ட ஞன நமன மென்மையாக ஒலிக்கும். இது மூக்கு வழியாக வரும்னு சொல்லுவாங்க இதனுடைய சவுண்ட் எல்லாமே.
அது இங்கிலீஷில் கூட நேசல் சவுண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். சரி, இங்கே இங்கேன்னு நமன. அடுத்த வல்லினம்னு பார்த்துட்டிங்கன்னா புள்ளியிட்ட கசட தபர, அந்த சவுண்டே ரொம்ப கண்ணீர்னு ஒலிக்கும், வன்மையாக ஒலிக்கக்கூடியது. அப்போ மென்மையாக ஒலிக்கக்கூடியதுக்கு மெல்லினம், வன்மையாக ஒலிக்கக்கூடியதுக்கு வல்லினம். வல்லினத்துக்கு எடுத்துக்காட்டு புள்ளியிட்ட கசட தபர, மெல்லினத்துக்கு எடுத்துக்காட்டு புள்ளியிட்ட ஞஞன நமன. இடையினம்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒலி. சரியா? எரல வழல, புள்ளியிட்ட எரல வழல. சரியா? இப்போ இந்த மூணு கேட்டகரியும் பார்த்துக்கோங்க டீச்சர்ஸ். மெல்லினம், வல்லினம், இடையினம். சரியா? புள்ளியிட்ட ஞஞன நமன, புள்ளியிட்ட கசட தபர, புள்ளியிட்ட எரல வழல. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து உயிர்மை எழுத்துக்கள். உயிர்மை எழுத்துக்கள்னா ஒன்றுமே இல்லை, உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 சேர்ந்தது தான் உயிர்மை எழுத்துக்கள். சரியா? அப்போ 18 × 12 216. உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் 216. இதில் உயிர்மை குறில், உயிர்மை நெடில்னு இருக்குது, அது நம்மளுக்கு வேண்டாம். இப்போ கடைசியாக ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு தனி எழுத்துன்னு பேர், 3 புள்ளி. இனி போக போக அடுத்த இயலில் ஆயுத எழுத்தினுடைய எலாபரேட்டாக வரும். சரியா? நம்ம இப்போ ஒவ்வொரு இயல் வைஸாக எடுத்திருக்கனால ஃபஸ்ட்டு இயலில் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அகைன எழுத்து, தனி எழுத்து, முப்பெழுத்து, முப்பார் புள்ளி அப்படின்னு நிறைய பெயர்கள்லாம் இருக்குது. நம்ம அதை அடுத்த கிளாஸ், அடுத்த யூனிட்டில் வரும்போது எலாபரேட்டாக பார்க்கலாம். சரியா? இப்போ முக்கியமானது இந்த ஆயுத எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு. மாத்திரை வந்து அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, அப்புறமா குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த மாத்திரையில தான் கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? இப்போ குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2, மெய் எழுத்துக்கு அரை, ஆயுத எழுத்துக்கும் அரை. சரியா? இப்போ நம்ம பாருங்கள், திருப்பி எல்லாத்தையும் ஒருக்கா பார்த்துருவோம் ஒரு கிளான்ஸ். ஃபஸ்ட்டு இதில் வந்து எழுத்து, தமிழ் மொழி இலக்கண வகைகள் 5: எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். சரியா? ஃபஸ்ட்டு எழுத்து, எழுத்து தான் நம்ம பார்க்குறோம். எழுத்தில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. உயிரெழுத்துக்களை மூணாக பிரிக்கிறோம். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. சரியா? அடுத்த மாத்திரை. மாத்திரை கால அளவை குறிப்பது. ஒரு மாத்திரைனா ஒரு கண்ணிமைக்க நேரத்திலேயோ கை நொடிக்க நேரத்தில் ஆகும் கால அளவு. குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய்க்கு அரை, ஆயுதத்துக்கு அரை. சரியா? மெய் எழுத்துக்கள் 18, 3 வகை: மெல்லினம், வல்லினம், இடையினம். சரியா? புள்ளியிட்ட ஞைனமான, புள்ளியிட்ட கசட தபர, புள்ளியிட்ட எரல வளல. இன்னும் உயிர்மை எழுத்துக்கள், ஆயுத எழுத்து. அடுத்தது என்னென்னா நம்ம இதில் உள்ளது புக் பேக்கில் உள்ளது பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு யூனிட்ல உங்கள் பெயர் மற்றும் கற்பவை கற்றபின் எடுத்துக்காட்டு கபிலர்னு கொடுத்துருக்காங்க. கபிலருடைய மாத்திரை அளவு 1 + 1 + கா காக்கு வந்து 1, பிக்கும் வந்து 1, லாவுக்கும் 1, இர் வந்து மெய் எழுத்து. சரியா? அதுக்கு அரை மாத்திரை. இப்போ கபிலருக்கு மொத்தம் 3.5 மாத்திரை. சரியா? இதே கொஸ்டின் இப்போ போன சண்டே நடந்த, அதாவது 16/11/2025 நடந்த பேப்பர் 2ல் அப்படியே கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் கூட மாற்றலை. கபிலர் பெயரினுடைய மாத்திரை எத்தனை மாத்திரை, அதற்கான கொஸ்டின் கூட கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது சி டைப் கொஸ்டின். 48வது கொஸ்டினில் கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? வேற நான் கபிலர் நல்லா புரிஞ்சுக்கோங்க டீச்சர். கபிலர் இர் கடைசியில் மெய் எழுத்துல முடியுது. ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷனில் எங்கேயுமே அரையில் முடியலை. அப்போ உங்களுக்கு இது டைரக்ட் கொஸ்டின் தான். புக் பேக்கில் வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு. சரியா? இப்போ புரிஞ்சுச்சா? பார்த்துக்கோங்க டீச்சர்ஸ். இப்போ கொஸ்டின்ஸுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது. இப்போ இதிலிருந்தே ஒரு கொஸ்டின், ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்தே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தேர்ட் யூனிட்லேருந்தும் ஃபஸ்ட்டு இயர்லேயே 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் அதை அடுத்த வீடியோவில் நான் ரெடி பண்ணிட்டேன், அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள். அதில் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா டீச்சர்ஸ்? இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட் வைஸாக நான் கொஸ்டின் வீடியோ போடுறேன். இது ஆன்லைன் கிளாஸ் நான் எடுக்கிறேன். தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி மற்றும் சோசியல் சயின்ஸ் எல்லாத்துக்குமே பக்காவாக நோட்ஸ் எடுத்து நானே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். சைக்காலஜியில் கூட என்னுடைய நோட்ஸ்லேருந்து TET 2ல் 20க்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. என்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணவங்க 20 கிட்ட மார்க் வாங்கியிருக்காங்க. 20, 21, 18, 19 இந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற டீச்சர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you teachers.